Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளாஸ் எதுவும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, Exam preparation சம்பந்தமா வீடியோ போடலாம் நாங்களே ஏற்கனவே ஒரு பிளான்ல இருந்தோம். அட் the same time நிறைய பேர் வந்து எங்ககிட்ட டவுட் கேட்டாங்க. என்ன டவுட் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Anjalvaathi app இருக்குல்ல, அதுல போயிட்டு என்ன சொன்னாங்க, டேரக்டா டெஸ்ட் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணிட்டு சார் அதுல வந்து 30 கொஸ்டின்ஸ் தான் இருக்குது, கொஸ்டின்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆப்ல உள்ள மெயில் மூலமா சொல்லியிருந்தாங்க, தமிழ்லேயே சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி என்னன்னா, அந்த ஆப் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 30 கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போஸ்டல் சைட்ல வந்து ஒரு 15 கொஸ்டினும், போஸ்டல் சைட்ல 15உம், தென் ஆப்டிடியூடு பிளஸ் ஜிகே ரெண்டும் சேர்த்து ஒரு 15 கொஸ்டின் வர்ற மாதிரி தான் நாங்கள் 30 கொஸ்டின் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா எல்லாரும் வந்து கொஸ்டின்ஸ் கம்மியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் கிளாரிஃபை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்டிடியூடுக்கு மட்டும் தனியா, ஏன்னா அந்த ஃபீட்பேக்ல ஆப்டிடியூட் கொஸ்டின் கம்மியா இருக்கனால ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் மட்டும் இன்னைக்கு 200 கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிருக்கோம். ஆப்ல அப்லோட் பண்ணிருக்கோம். எல்லா டாபிக்கும் சேர்த்து, லைக் பர்சன்டேஜ், ஆவரேஜ், அப்புறம் profit and loss, time and work, time and distance, percentage, time and distance, வேற என்ன இருக்கு, ப்ராஃபிட் அண்ட் லாஸ், எல்லா டாபிக்குமே 5 + 6 எல்லா டாபிக்கும் சேர்த்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கொஸ்டின். எல்லா டாபிக்கும் சேர்த்து ஒரு 200 கொஸ்டின்ஸ் நான் இன்னைக்கு அப்லோட் பண்ணிருக்கேன், ஆப்ல அப்லோட். ஓகேவா? இது வந்து எதுக்காக இப்போ நான் இந்த வீடியோ பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் உங்களுக்கு ஒரு 6 நாள் தான் இருக்கு, 6 டேஸ் தான் இருக்கு. இன்னையில இருந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமுக்கு. எங்களோட சேனலை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம MTS to GDS to MTS, then GDS to Postman, இதுக்கான எல்லா சிலபஸுமே நாங்க கவர் பண்ணிட்டோம். எல்லா டாபிக் வைஸாவே பாத்தீங்கன்னா கவர் பண்ணிருக்கோம். சிலபஸ் டாபிக் வைஸா கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்க வந்து என்ன பிளான் பண்ணணும் அப்படின்னா, நீங்க டைரக்டா முதல் இங்க போய் டெஸ்ட் போறீங்க பாத்தீங்களா ஆப்ல, அப்படி போகாம, இல்ல நீங்க வேற ஏதாவது ஒரு கோச்சிங் கிளாஸ்ல படிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல வேற மெட்டீரியல் வச்சிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நீங்க இந்த 6 டேஸ் என்ன நீங்க பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் டாபிக் வைஸா உங்ககிட்ட இருக்க மெட்டீரியலை படிங்க, டாபிக் வைஸ் மெட்டீரியல் படிங்க. தென் டாபிக் வைஸா என்ன பண்ணுங்க, எக்ஸாம் தனியா எழுதுங்க, டாபிக் வைஸா எழுதுங்க. எப்படி சார் டாபிக் வைஸா எழுத முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆப்லயே நாங்க ஏற்கனவே ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம், இல்ல உங்ககிட்ட தனியா மெட்டீரியல் இருந்தா கூட அதை பண்ணுங்க. எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் எங்க ஆப்போட அந்த ஸ்கிரீன்ஷாட் ஃப்ரண்ட் பேஜ் இருக்கும். ஸோ இந்த ஃப்ரண்ட் பேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னாலே என்ன இருக்கும்னா, நீங்க 3 ஆப்ஷன் வச்சிருப்போம் நாங்க, GDS to MTS, இந்த மாதிரி நீங்க ஆப் உள்ள போனா பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது வந்து நாங்க பர்ச்சேஸ் பண்ணுவோம், சாம்பிளுக்காக இதை பர்ச்சேஸ் பண்ணி காமிச்சிருக்கோம். இப்போ நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ரோல் இருக்கா, நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களை பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவோம். பர்ச்சேஸ் பண்ணா இதே மாதிரி கிரீன் கலர்ல வந்துரும். Then next step என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதை போய் அந்த பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை மாதிரி தான் வரும். இந்த இதை போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணது போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல மாறிடும். இப்போ நீங்க GDS to Postman பண்ணியிருந்தாலோ இல்ல GDS to MTS பண்ணியிருந்தாலோ, அப்போ கிரீன் கலர் ஆனது பிறகு இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த ஸ்கிரீன் உங்களுக்கு இப்படிதான் வரும். ஸோ இதுல போய் பிராக்டிஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. ஏன் இதை நாங்க சொல்றோம் அப்படின்னா, இந்த பிராக்டிஸை நாங்க என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா டாபிக் வைஸா கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். டெஸ்ட்ல வந்து மொத்தம் 30 கொஸ்டின் தான் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது மோரோவர் இந்த டெஸ்ட்ல என்ன உங்களுக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஆல் டாபிக்ல இருந்து என்ன வரும்னா கொஸ்டின்ஸ் வந்து ரேண்டமா வந்து தான் உங்களுக்கு அந்த 15 கொஸ்டின் வரும் போஸ்டர்ல இருந்து, தென் ஆப்டிடியூட் ஜிகேல இருந்து வரும். ஆனா இந்த பிராக்டிஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா டாபிக் வைஸா இருக்கும். டாபிக் வைஸ்னா எப்படி, இப்ப நீங்க எக்ஸாம்பிள் நீங்க MTS எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், PO guide part 1, PO guide part 1 மட்டும் நீங்க படிச்சுட்டு உங்கள்கிட்ட இருக்க மெட்டீரியலோ இல்ல நாங்களே என்ன பண்ணிருக்கோம்னா பிஓ கைடு பார்ட் 1ல உங்க சிலபஸ் எல்லா டாபிக்கும் வீடியோ போட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ மட்டும் நீங்க கோ த்ரூ பண்ணிட்டு அதுக்கான எக்ஸாம் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். தென் அதே மாதிரி வால்யூம் 5க்கு, தென் அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா எஸ்பிக்கு சேவிங்ஸ் பேங்க் தனியா, இன்சூரன்ஸ் தனியா, அப்புறம் மெயில்ஸ் தனியா, BD product, mails and BD product சேர்த்து தான் போட்டிருப்போம். அப்புறம் ஸ்டாம்ப்ஸ், ஈவன் ஆப்டிடியூடுக்கு ஆப்டிடியூடு, இப்படி எல்லாத்துக்குமே நாங்க தனித்தனியா அந்த கேட்டகரி வைஸ் டாபிக் வைஸாவே நாங்க கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் இந்த 6 டே இந்த 6 டேஸ்ல என்ன பண்ணணும்னா முதல்ல நீங்க ஏதாவது ஒரு டாபிக் எடுங்க. இப்போ எக்ஸாம்பிள் சேவிங்ஸ் பேங்க்னா அது ஃபர்ஸ்ட் கோ த்ரூ பண்ணுங்க, அதுக்கான எக்ஸாமை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தென் இன்சூரன்ஸா அதுக்கான கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்படி ஒவ்வொரு டாபிக்கா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா மட்டும்தான் it will give you confident. இப்போ நீங்க டேரக்டா டெஸ்ட் எழுத போனீங்கன்னா நீங்க எல்லா டாபிக்கும் கவர் பண்ணிருக்க மாட்டீங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணலையோ, இன்னும் அந்த கொஸ்டின் தெரியல இந்த கொஸ்டின் தெரியல அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிளிக்ட் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நீங்க செய்ய வேண்டியது உங்ககிட்ட இருக்கிற மெட்டீரியலை, இல்ல அப்படி மெட்டீரியல் உங்கள்கிட்ட கையில இல்லைனாலும் எல்லா டாபிக் கவர் பண்ணி நாங்க சேனல்ல போட்டிருக்க வீடியோ பாருங்க. தென் அந்த டாபிக் வைஸா கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, தென் டெஸ்ட் எழுதுங்க. அப்படி எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு எக்ஸாம் போகும்போது ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், நம்ம ஈஸியா கிளியர் பண்ணிட முடியும். அப்பார்ட் ஃப்ரம் that என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ MTS Postman எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாயிடுச்சு. MTS Postman எக்ஸாமுக்கு நீங்க வெறும் கிளியர் மட்டும் பண்ண முடியாது, கண்டிப்பா மெரிட்ல வரணும். மெரிட்ல வரணும். மெரிட்ல எப்படி வரணும் பாத்தீங்கன்னா டாப்ல வரணும். ஏன் டாப்ல வரணும் அப்படின்னா அப்பதான் நம்ம கேட்கிற டிவிஷன் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் சதன் ரீஜன்ல இருக்காங்க, மார்க் கொஞ்சம் கம்மியா எடுத்தா கூட, ஈவன் அவங்க மெரிட்ல வந்துருக்காங்க, ஆனா மார்க் கம்மியா எடுத்தா கூட வேற ரீஜனும் எங்கேயோ போற மாதிரி ஆயிரும். ஏன்னா சர்ப்ளஸ்ல அந்த மாதிரி வரும். ஸோ நீங்க வந்து இது ரொம்ப கம்மியான போர்ஷன்ஸ் எதுக்கு எம்டிஎஸ்க்கும் போஸ்ட்மேனுக்கும். ஸோ நீங்க இந்த 6 டேஸை கொஞ்சம் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிச்சீங்கன்னா கிளியர் மட்டும் பண்ணாம மெரிட்லயும் வந்துடலாம், மெரிட்ல டாப்லயும் வந்துடலாம். ஸோ வந்தீங்கன்னா நம்ம வந்து டிவிஷனை சூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க முடியும். ஸோ அதை கன்வே பண்றதுக்கு தான் ஆல்ரெடி வீடியோ போடணும்னு நினைச்சிருந்தோம். ஸோ இந்த ஆப்ல டெஸ்ட் பத்தி கேட்டதுனால அதுக்கும் சேர்த்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த ரிமைனிங் 6 டேஸை நீங்க ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுங்க. அப்பார்ட் ஃப்ரம் that இப்போ நான் எல்லா டாபிக்கும் போட்டிருக்கோம்னு நான் சொல்றோம். இல்லை நீங்க கோத்ரூ பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டாபிக்கு வந்து நாங்க வீடியோ போடாம இருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு டாபிக் நாங்க போடுற டவுட் தான் சொல்லுங்க, நாங்க தனியா கிளாரிஃபிகேஷன் வீடியோன்னு கூட போடுறோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்றோம்னா ஃபர்தரா ஏதாவது வீடியோ தேவைப்பட்டா கூட அப்லோட் பண்றோம். ஸோ இந்த ரிமைனிங் 6 டேஸை கொஞ்சம் நல்ல எல்லாரும் யூஸ் பண்ணி நல்லா படிங்க. All the very best, all the very best to all for your exam. Thank you.